ஈவேராவை பற்றி சீமான் பேசியிருந்தார் இல்லையா, அதுக்கு நான் பதிலடி தரேன்னு திமுக எம்பி கனிமொழி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்லாம் விட்டுருக்காங்க. அதை எல்லாத்தையுமே அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் சீமான் கிட்ட கேள்வியா வேற கேட்டிருக்காங்க. அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா சீமான் சும்மா இருப்பாரா? கனிமொழி அவருடைய ஜாதி வரைக்கும் இழுத்து வச்சு பேசி உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லி பயங்கரமா அசிங்கப்படுத்தியிருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக, எங்களுக்கு ஹிந்தி தெரியாதுடா, எங்களுக்கு ஹிந்தி வேணாண்டா, ஹிந்தி தெரியாது போடான்னு அடிக்கடி இந்த திமுக காரங்களும் திமுக ஆதரவாளர்களும் பேசிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் பேசினவங்க இப்போ இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அவங்களுடைய பிரச்சாரத்தை ஹிந்தில நோட்டீஸா அடிச்சிருக்காங்க, அதை விநியோகமும் பண்ணியிருக்காங்க. அது செம வைரலா போயிட்டு இருக்கு. அந்த சம்பவத்துக்கு விளக்கம் தரேன்னு அந்த தொகுதியுடைய திமுக வேட்பாளர் கொடுத்தாரு பாருங்க ஒரு விளக்கம், அது என்னன்னு பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகாக நான் பார்த்த வரையில இந்த ஒரு மூணு நான்கு வருடங்களாவே பிஜேபி வந்த பிறகாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பிஜேபி இங்க இங்க திரு ஆர் என் ரவி வந்த பிறகாகவே தமிழ் தாய் வாழ்த்துன்னா பிரச்சனை, தேசிய கீதம்னா பிரச்சனை, எல்லாமே சார்.
தமிழ் தாய் வாழ்த்து எங்க பிரச்சனை? எங்க வாங்க, ஒண்ணுனா வாங்க, பொத்தாம் பொதுவாலாம் பேசிட்டு போகாதீங்க என்கிட்ட.
திரு ஜெய திரு ஜெயேந்திர இல்ல நான் நான் பொதுவா இல்ல, திரு ஜெயேந்திரன் எந்திரிச்சு நிக்கலன்றது அவர் ஒரு அவர் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா, அது பிஜேபியோட ஒன்றி வருது.
ஆ, ஒரு சார் இருங்க, ஒரு சார் இருங்க. அவர் அவர் முதல்ல அவர் அவர் ஜெயேந்திரர் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்க, முதல்ல யாரும் தெரிஞ்சு சம்பந்தம்லாம் பேசக்கூடாது. பேர் தெரிஞ்சா பேசணும், பேசணும். அது வந்து விஜயேந்திரர், சரிங்களா?
சரி சார்.
ஒண்ணு ஒண்ணு தெரியாம சொல்லாங்க. ஒண்ணு ரெண்டாவது மூணு வருஷம் முன்னாடி நடந்த விஷயம் இல்ல. ஆர் என் ரவி ஒரு ஆளுநராக வந்த பிறகு நடந்த சம்பவம் இல்லை அது. அடுத்த விஷயம் வாங்க, ஒண்ணுனா கேளுங்க, ஒண்ணுனா கேளுங்க சார். நான் சொல்றேன் பொத்தாம் பொதுவா சார் தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லை, ரவி வந்த பிறகு அப்படி அப்படி நான் பேசிட்டு போக மாட்டேன். ஆளுநர் வந்த பிறகு என்ன பிரச்சனை சொல்லுங்க, வா லெட்டஸ் டிஸ்கஸ். நான் உட்கார்ந்துருக்கேன்.
ஏன் சார் அடிக்கடி தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் இதே பிரச்சனை வந்துட்டே இருக்குது?
திரும்ப திரும்ப சொல்றீங்களே, தமிழ் தாய் வாழ்த்து என்ன பிரச்சனை
நான் பொதுவாகவே கேட்டுறேன். நான் நான் ஒரு டேட்டாவோடய எடுத்து கொடுக்க முடியும் என்னால்.
எடுங்க.
எடுத்து
ஜெயேந்திரர் யாருன்னு தெரியல, விஜயேந்திரர் யாருன்னு தெரியல. இந்த லட்சணத்துல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீது பழி போட வந்துட்டாரு நமக்கு மாதேஷ். ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஒரு நபரை நீங்க இன்டர்வியூ பண்ண போறீங்கன்னா குறைந்தபட்ச ரிசர்ச் ஆச்சும் பண்ண வேண்டாமா மாதேஷ் அண்ணா? அதுவும் நீங்க ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க, அவர் மேல பழியெல்லாம் போடுறீங்க. இதை மாதிரிலாம் நீங்க பேசுறீங்கன்னா ஒரு டேட்டா வேண்டாமா, சில எவிடன்ஸ் வேண்டாமா? எதுவுமே இல்லாம இப்படியா பேசுவீங்க? இந்த ரோட்டோர டீ கடைகள்ல உட்கார்ந்துகிட்டு சில பேர் அரசியல் பேசுவாங்க இல்லையா, அத மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிட்ட அரசியல் பேச வந்துட்டாரு மாதேஷ் அண்ணா. இதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லாவா இருக்குது? நான் பக்கா ஜேர்னலிஸ்ட், பியூர் ஜேர்னலிஸ்ட், மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட்னு பேசிக்கிறீங்களே, ஒரு ஜேர்னலிஸ்ட் இப்படியா இருப்பாரு? இந்த திமுக காரங்க, திமுக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே சோசியல் மீடியால ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டே இருப்பாங்க.
அந்த அவதூறுகளை கேள்வியா வகுத்து பாண்டியா அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கிறாருன்னா இவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். அவதூறுகளை கேள்விகளா கேட்கிறாரு பாருங்களேன். ஒரு ஜேர்னலிஸ்ட் இது மாதிரி சோசியல் மீடியால கண்டவன் பேசுறதெல்லாம் கொண்டு வந்துட்டு கேள்வியா கேட்பானா? இந்த இன்டர்வியூ முழுக்க இப்படிதான் இருக்கும். பாக்குறதுக்கே செம காமெடியா இருக்கும், அவ்வளவு என்டர்டைன்மெண்டா இருக்கும். நம்முடைய மாதேஷ் அண்ணா நோஸ்கட் மேல நோஸ்கட்டா வாங்கிட்டு இருப்பாரு. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். திரு சீமான் அவர்கள் திமுகவுடைய சித்தாந்தத்தை ஆட்டி படைக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. அவங்க இவ்வளவு நாள் உருவாக்கி வச்சிருந்த ஒரு பெரிய மாய பிம்பத்தை, ஒண்ணுமே இல்லாத ஒரு பெரிய மாய பிம்பத்தை அவரு போட்டு தூள் தூளா உடைச்சிருக்காரு. கண்டிப்பா நாம இந்த ஒரு விஷயத்துல திரு சீமான் அவர்களை பாராட்டே ஆகணும். மறுபடியும் சொல்றேன், அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், இந்த விஷயத்துல மட்டும் திரு சீமான் அவர்களை நம்ம பாராட்டே ஆகணும். மற்றபடி சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய பல கருத்துக்கள்ல நம்ம யாருக்குமே பெருசா உடன்பாடே கிடையாது. இவ்வளவு வருஷமா திமுக ஈவேரா என்ற ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சு அதிலிருந்து பெரிய அளவுல அரசியல் ஆதாயத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ சீமான் அவர்கள் பண்ண இது மாதிரியான காரியங்களால எல்லாருமே ஈவேராவுக்கு எதிரான கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈவேராவுடைய சித்தாந்தத்தை பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிரான கேள்விகளும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி சாதாரண மக்களும் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த திமுக காரங்க திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. திரு சீமான் அவர்கள் ஈவேரா பற்றி பேசினது திமுகவுக்கு பயங்கரமான டேமேஜை ஏற்படுத்தியிருக்கு. சீமானுக்கு எதிராக சீமானை பழி வாங்கணும்னு இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் இல்லைன்னா அவங்களுடைய கொத்தடிமைகள்னு கூட சொல்லலாம், அவங்க எல்லாருமே பண்ண கோமாளித்தனத்தால ஈவேரா அவர்களுக்கு தான் மேலும் மேலும் கெட்ட பேரா வந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா திமுக எம்பி கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்களும் சீமானுக்கு எதிராக பேசியிருக்காங்க. பெரியாரை பற்றி தவறாக பேசுபவர்கள் கூலிகள், அவங்க காசுக்காக இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க.
தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
கூலினா கூலி இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு? கூலி உங்க அப்பா தான் கூலி. யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா? கூலியா? என்ன கூலி? நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி. நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்னு காட்டுப்பாரு. அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன், உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன். தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை. அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா? பெரிய கலைஞரின் மகள் தானே, பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன, எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த?
ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும். ஏதாவது பேசினா வெறியாயிருவேன்.
இதுல கனிமொழி அவர்கள் சீமானுடைய பெயர் கூட மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சீமான் பெயரை சொல்றதே தவிர்க்கிறாங்க. கனிமொழி அம்மையார் மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே சீமான் பெயரை மென்ஷன் பண்ணாம சீமான் பண்ண இந்த ஒரு ஆக்ஷன் இருக்கு பாருங்க, இதுக்கு அவங்க ரியாக்ட் பண்றாங்க, அவங்க ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. பட் எந்த ஒரு இடத்துலயுமே சீமான் பெயரை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க பயங்கர கான்சியஸா இருக்காங்க. நாம அவர் பெயரை சொல்றதுனால அவருக்கு ஃபியூச்சர்ல பொலிட்டிக்கலா ஏகப்பட்ட கெயின்ஸ் இருக்கும் இல்லையா, அதனால நாம அவருடைய பெயரை மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தீர்க்கமா இருக்காங்க. திமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் சீமான் பெயரை சொல்லவே இல்லை. யாருமே சீமான் பெயரை சொல்லாம ஆனா அவர் பண்ணக்கூடிய விதமான காரியத்தை மட்டும் சுட்டி காட்டி பேசிட்டு வராங்க. ஆக்சுவலா திரு சீமான் அவர்கள் இன்னும் மோசமாலாம் பேசியிருப்பாரு. கனிமொழி அவருடைய ஜாதி பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. நீங்க அந்த ஒரு ஜாதினா அப்ப ஸ்டாலின் ஏன் அந்த ஜாதி இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அந்த காணொலியும் போடுறேன் பாருங்க.
கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? கனிமொழி நாடார்னா அழகிரி, ஸ்டாலின், மு க தமிழரசுலாம் நாடார் தானே. ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்கங்க. அப்ப என்னதுல போய் தூத்துக்குள்ள நின்னீங்க நீங்க? நீங்க வந்து பெரியாரை பத்தி பேசுறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா? சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியே உங்க அப்பா தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலோ இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலோ சரியா எனக்கு தெரியல, அந்த தேர்தல் காலகட்டத்துல ஒரு சில நாடார் அமைப்பை சேர்ந்தவர்கள் இதே கேள்வியை தான் கேட்டிருந்தாங்க. இவர் கேட்டிருந்தார் இல்லையா, இதே கேள்வியை தான் அந்த காலகட்டத்துல கேட்டிருந்தாங்க. அதுவும் சரியா நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்துல.
கனி
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா? யார் சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா இரு.
இல்ல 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 கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல.
இல்ல இல்ல கனிமொழி
நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடாருன்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் இல்ல கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும்.
இல்லைங்க.
இப்போ இதுவும் சம வைரலா தான் போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் திமுக மீதான தாக்குதல்கள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. திமுக டோட்டலா டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. சீமானுக்கு எதிராக போட்ட ஸ்கெட்ச்ல இப்ப திமுகவே மாட்டிக்கிட்டு பயங்கரமா முழிக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஈரோடு இடைத்தேர்தலை இந்த திமுக காரங்க பண்ணக்கூடிய காமெடிகளை பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கு. சோ இப்போ அந்த தேர்தல் களமானது பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. எல்லாருமே பறந்து பறந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடைத்தேர்தல்ல அதிமுக, பாஜக மாதிரியான பெரிய பெரிய கட்சிகள் இந்த தேர்தலையே புறக்கணிச்சிருக்காங்க. நாங்க இந்த தேர்தலை பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க.
இந்த தேர்தலில் யார் யார் போட்டி போடுறாங்கன்னா திமுக, நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி நாலு சுயேட்சை வேட்பாளர்கள், ஆக மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் இந்த தேர்தல்ல போட்டியே போடுறாங்க. ஆல்ரெடி சீமான் அவர்கள் ஈவேராவை குறித்து என்னென்னலாம் பேசியிருந்தாரு, எப்பேற்பட்ட சர்ச்சையான கருத்துக்கள் பேசியிருக்காரு, அது இப்போ களத்தில் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த இடைத்தேர்தல் வேற ஈவேரா அவருடைய மண்ணுல தான் நடக்குது, ஈரோட்ல தான் நடக்குது. சோ இந்த திமுகவிற்கும் நாத்தாக்காவிற்கும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கொள்கை ரீதியா மட்டும் கிடையாது, கருத்தியல் ரீதியான யுத்தமும் அங்க நடந்துட்டு தான் இருக்கு. இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல நாம் தமிழர் கட்சி தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருந்தாங்க. ஹிந்தி எதிர்ப்பால வந்த கட்சி தான் இந்த திமுக. ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல்ல பாருங்க, ஹிந்தில அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நோட்டீஸை விநியோகம் பண்ணி ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஓட்டு கேட்கறாங்க, ஹிந்தில ஓட்டு கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாசான பிரச்சாரத்தையும் பண்ணிருக்காங்க. மேடைக்கு மேடை ஹிந்தி எதிர்ப்பு குறித்து பேசுறீங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றீங்க, எப்பவுமே ஹிந்தியை வச்சுக்கிட்டு நீங்க ஹிந்தியை பயம் காட்டிக்கிட்டே இங்க தமிழர்கள் மத்தியில ஓட்டு வாங்கிட்டே இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்க இப்ப ஏன் ஹிந்தில அச்சிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் பிரசுரங்களை விநியோகம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை தொடர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கேட்டுட்டே வராங்க. இந்த சம்பவம் குறித்தான கேள்வியை திமுக வேட்பாளர்கிட்டயே கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் கொடுத்த பதில் தான் ஹைலைட்டே.
சர்ச்சைக்குரிய விஷயமே கிடையாது. இன்னொன்றையும் இங்கே பதிவிடுகிறேன். திமுக மட்டுமல்ல, அதிமுக மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும் தேர்தல் நேரத்திலே பரப்புரை செய்யும் பொழுது, ஏன் இன்னும் சொல்ல போனால் கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட தேர்தல் நேரத்தில் பரப்புரை செய்யும் பொழுது அங்கே இருக்கின்ற இந்திரா நகர், வட இந்திய மக்கள் இருக்கக்கூடிய அந்த இந்திரா நகர் பகுதியிலே அத்துணை பேரும் இந்தியிலே நோட்டீஸ் அச்சடித்து அவர்கிட்ட கொடுத்து வாக்கு கேட்பது வாடிக்கை. இங்க இது ஏதோ ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த ஏதோ ஒரு அந்த அவங்க அவங்க வந்து பேசுறாங்க அல்லது அவர்கள் வந்து பைத்தியத்தை போல கத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கெல்லாம் நாம விடை சொல்ல முடியாது. திமுகவினுடைய இருமொழி கொள்கை என்றைக்கும் இருக்கும். இந்தியும் தமிழும் தான் எங்களுடைய உயிர். அதற்கு அடுத்து சாரி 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 தவறாக சொல்லிவிட்டேன். இந்தியும் தமிழும் ஆங்கிலமும் தான் எங்களுடைய உயிர். இந்தியிலே அவர் அவர் நோட்டீஸ் அச்சித்து அச்சடித்து கொடுத்தது லக்கி கோத்தாருடைய தனிப்பட்ட விருப்பம், அவர் செய்திருக்கிறார். இந்த செய்தி வந்ததற்கு பிறகு அவர் அப்படி ஒரு நோட்டீஸ் அச்சடித்து கொடுத்தாரு என்பது தெரியும். ஆனால் இதில் என்னை பொறுத்தவரையிலும் தனிப்பட்ட முறையிலே அவர் எனக்காக பிரச்சாரம் செய்திருக்கிறார். அதில் தவறாக தவறில்லை என்று நான் கருதுகிறேன்.
ஹிந்தியும் தமிழும் தான் எங்கள் உயிர் அப்படிங்கிற மாதிரி ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமானது வெளியே வந்துட்டு இருக்கு. உள்ள இருக்கிறதான வெளியே வரும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, சாரி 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 ஹிந்தியும் தமிழும் கிடையாது, ஆங்கிலமும் தமிழும் தான் எங்களுடைய உயிர் அப்படின்ற மாதிரி மாத்தி சொல்லியிருக்காரு. இது மாதிரியான சம்பவங்கள் ஈரோடு கிழக்குல மட்டும் கிடையாதுங்க, சென்னையிலும் பல இடங்கள்ல நடந்திருக்கு. தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. தயாநிதி மாறன் இருக்காரு இல்லையா, அவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல கூட இது மாதிரிதான் ஹிந்தியில போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க, ஹிந்தில பேசி கூட ஓட்டு எல்லாம் கேட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ஹிந்தி படிக்கலாம், இவங்க பசங்கெல்லாம் ஹிந்தி படிக்கலாம், இவங்களோட ஸ்கூல்ஸ்ல இவங்க ஹிந்தி கத்து கொடுக்கலாம். ஆனா நாமளோ நம்மள மாதிரி இருக்கக்கூடிய பசங்களோ இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களோ அரசாங்க பள்ளிகள்ல படிக்கக்கூடிய பசங்களோ ஹிந்தியை மட்டும் கத்துக்க கூடாது. என்னங்க இது? இதுல ஏதாச்சும் நியாயம் இருக்காங்க?
ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கட்ட பாருங்க. பட்டப்பகலில் நடுரோட்டில் பயங்கரம், கல்லூரி மாணவி கழுத்தை அறுத்து கொலை, திருமணத்துக்கு மறுத்ததால் காதலன் வெறி செயல். இது நடந்தது பெங்களூர்ல, ஓகேங்களா? பெங்களூர்ல நடந்திருக்கு. பட்டப்பகல நடு ரோட்ல நடந்திருக்கு. ஷீபா அப்படின்ற பெண் தான் இறந்து போயிருக்காங்க. அந்த பெண்ணை கொலை பண்ணது முபின் அப்படின்றவன் முபின் அப்படின்றவன் கொலை பண்ணியிருக்கான். அடுத்து இதை பாருங்க. பாகிஸ்தானில் டிக்டாக்கில் வீடியோ வெளியிட்ட சிறுமி சுட்டு கொலை, தந்தை வெறி செயல். வெறும் டிக்டாக்ல வீடியோ போட்டதுனால அந்த குழந்தைய அவங்க அப்பனை சுட்டு கொன்னு இருக்கான் பாகிஸ்தான்ல. இந்த ரெண்டு நியூஸ் கட்டுமே ஷேர் பண்ணி மோகன்ஜி இருக்கார் இல்லையா, டைரக்டர் மோகன்ஜி, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேட் டேட் பேட் லவ்வர் என்ற தலைப்பில் இவர்களுக்கு இரண்டு திரைப்படம் எடுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. பேட் டேட் பேட் லவ்வர் அப்படின்ற தலைப்புல இவங்களுக்காக ரெண்டு படங்களை எடுங்கள பார்ப்போம். இப்ப இந்த பேட் கேர்ள் திரைப்படம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு இல்லையா, சோ அவனுங்களை நோன்ற மாதிரி நம்முடைய மோகன்ஜி அவர்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. சமணர் குகையில் பச்சை பெயிண்ட் அகற்றியது தொல்லியல் துறை. மதுரை திருப்பரங்குன்றம் மலை சமணர் குகையில் மர்ம நபர்கள் பச்சை நிற பெயிண்ட் அடித்து ஆக்கிரமிக்க முயற்சித்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் பச்சை நிற பெயிண்டை மத்திய தொல்லியல் துறை அதிகாரிகள் குழு அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் விவகாரமே இன்னும் முடிஞ்ச பாடில்ல. அதுக்குள்ள அங்கிருந்த ஒரு சில மர்ம நபர்கள் மர்ம நபர்கள் அங்கிருந்த சமணர் குகையில ஃபுல்லா பச்சை பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சிருந்தானுங்க. அசிங்கமா பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தானுங்க. அது குறித்தான வழக்கு விசாரணைகளும் போயிட்டு தான் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மத்திய தொல்லியல் துறையானது அந்த பச்சை பெயிண்டை அகற்ற பணியில ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா அந்த குகையில பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கு. சமணர் காலத்துல எப்படி நம்முடைய தமிழகமானது இருந்தது அப்படின்ற மாதிரியும், அந்த காலகட்டத்துல ஆட்சி அதிகாரங்கள் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரியும் ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க கல்வெட்டுகளா இருக்கு. அது எல்லாத்தையுமே மறைச்சி அழிச்சி இவனுங்க ஒரு சில விஷயத்தெல்லாம் பண்ணுவானுங்க இல்லையா, அதை மாதிரிலாம் பண்ணி அந்த இடத்தை ஆக்கிரமிக்கலாம்னு நினைச்சிருக்கானுங்க போல. பட் அது பலிக்கல. எதுக்குதான் இந்த மர்ம நபர்கள் இவ்வளவு மோசமா இவ்வளவு கேவலமா இருக்கானுங்கன்னு தெரியல. சோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.